அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
ஏற்படுத்தி விட்டுருக்கோம். கொஞ்சம் அதை அப்படி திரும்பி பார்க்கும்போது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டுமோ குமார், என்ன குமார் அவசரப்பட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பொருளாதார ரீதியாக கடன் அமைப்புகளை ஏற்படுத்தி எந்த ஒரு முதலீடையும் செய்கிறது, தொழிலில் தேவையில்லாமல் அகலக்கால் வைக்கிறது, புதுசாக இப்போ தொழில் தொடங்கி பெரிய பெரிய தெரியாத அமைப்புகள்லாம் காலை வைக்கிறது கொஞ்சம் தவிர்த்தர்களே.
அன்பு நண்பர்களே,
இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், உங்களுக்கு தெரியாதில்லை, குரு பெயர்ச்சி ஆக போகிறார் அப்படிங்கிறது நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி இப்போ அவர் மேச ராசியில் கடந்த பன்னிரெண்டு மாதங்களாக இருந்து கொண்டிருக்கின்றார். மே மாதம் ஒன்றாம் தேதி அவர் அங்கிருந்து விலகி அப்படியே ரிஷப ராசிக்குள்ளாக செல்ல இருக்கின்றார். அங்கு அடுத்த ஓராண்டு காலம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு மாதங்கள் நிலைபெற இருக்கின்றார். இந்த நிலையில இந்த குருவின் பெயர்ச்சி, குரு வந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்திற்குள்ள போகின்ற அடுத்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு ரெண்டு ராசிக்காரங்களுக்கு sagada yogam ஏற்படும். அது என்ன sagada yogam அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவும், அதாவது கோச்சாரத்தில் இருக்கின்ற இந்த குருவும் உங்க ஜாதகத்து சந்திரனும், அதாவது உங்க ராசியும் யாருக்கு ஆறு எட்டாக அமைகின்றதோ அவர்கள் அந்த சகட யோகத்திற்குள்ளாக சிக்குவார்கள். அப்ப இது யோகம் கிடையாதா? நிச்சயமா யோகம் கிடையாது. அன்பு நண்பர்களே, இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான். ஏன்னா இந்த சகட யோகத்திற்குள்ளாக குரு செல்லுகின்ற பொழுது தேவையில்லாம தொழில் அகலக்கால் வைப்பது, தேவையில்லாம பொருளாதார முன்னெடுப்புகளை செய்வது, தேவையில்லாம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றது, தைரியமா கடனை வாங்கி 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 எதையும் செய்யறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி தொழில் பண்றது, கடன் வாங்கி படிக்க வைக்கிறது, கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்யறது, கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்றது, எல்லாத்தையும் ஆடம்பரமா பண்ணணும்னு தோணும். அதனால கடனையும் நம்மளுடைய சக்தியை மீறி வாங்கி கடன் அமைப்புகளில் இந்த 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 யோகம் சிக்க வைக்கும். எது? இந்த sagada yogam. சரிங்களா? அப்படி சிக்க வச்சு இந்த யோகம் முடிஞ்சு வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா கடனை ஏற்படுத்தி விட்டுருக்கும். கொஞ்சம் அதை அப்படி திரும்பி பார்க்கும்போது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டுமோ குமார், என்ன குமார் அவசரப்பட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இந்த sagada yogam முதல்ல யார் யாருக்கு வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு ஆறுல அவர் அமர்றார். குருவிலிருந்து தச தனுசு ராசி எட்டு, தனுசு ராசியிலிருந்து இப்போ குரு போக போற வீடு ஆறு. ஆக உங்களுக்கு இந்த sagada yogam இருக்காக தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் சூதானமா இருந்துக்கிடணும். சரிங்களா? எச்சரிக்கையா இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக துலா ராசி நேயர்களுக்கு குரு வர வீட்டில இருந்து துலாம் ஆறு, துலாம்ல இருந்து குரு வர வீடு ரிஷபம் எட்டு. ஆக துலா ராசி நேயர்கள் கவனமா இருந்துக்கணும். ஆக தனுசு ராசிக்காரர்களும் துலா ராசிக்காரர்களும் இந்த குருவின் பெயருள்ள சகட யோகத்துக்குள்ள போய் சிக்கிறீங்க. ஆக கூடுமான வரையிலும் பொருளாதார ரீதியாக கடன் அமைப்புகளை ஏற்படுத்தி எந்த ஒரு முதலீடையும் செய்கிறது, தொழிலில் தேவையில்லாமல் அகலக்கால் வைக்கிறது, புதுசாக இப்போ தொழில் தொடங்கி பெரிய பெரிய தெரியாத அமைப்புகள்லாம் காலை வைக்கிறது கொஞ்சம் தவிர்த்திடணும். இல்லைன்னா அது கடன் அமைப்புகளில் சிக்க வச்சிரும். சரிங்களா? இது ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கைக்கான ஒரு பதிவு தான். கோச்சாரமாக இருந்தாலும் கொஞ்சம் புத்தியை தடுமாற வச்சுட்டு போயிடும். சரிங்களா? அதனால பண அமைப்புகளில் கடன் அமைப்புகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். முன்கூட்டியே எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லிட்டேன். அதனால அகலக்கால் வைக்காம நகர்ந்துக்கிறது இந்த ரெண்டு ராசி நேயர்களுக்கு, தனுசு துலாம் ரெண்டு பேருக்குமே நன்மையை தரும். அதனால இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன் நண்பர்களே. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.